வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நீயா நானால தொடர்ச்சியாக சமூக பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், இதற்கும் அரசியலுக்கும் உள்ள தொடர்பு. அரசியல்னா வெறும் கட்சி அரசியல் மட்டும் இல்லை, இது மாதிரி பேசப்படாத நுட்பமான அரசியல் இருக்கு. நம்மளை இயக்குகிற அரசியல் அதுதான். வீடு, குடும்பம், தெரு, பொருளாதாரம், அலுவலகம், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சாதிய காரணிகள், வர்க்க காரணிகள், ஆண் பெண் பிரச்சனை, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அரசியல். இது வெறும் கட்சி கொடி வர்ணம் பூசிக்கிட்டு அது இருக்காது. ஆனால் அந்த அரசியல் தான் மனித சமூகத்தை வந்து இயக்குது, குறிப்பாக அந்த இந்திய சமூகத்தை இயக்கிக் கொண்டு. இப்போ இந்த நிலையில் இது போன்ற பிரச்சனைகளை எடுத்து அலசி ஆராய்ந்து இரு தரப்பையும் கூட்டி பேசுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக நீயா நானா இருக்கு. நிறைய இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அந்த விதத்தில் இந்த சமூக படங்கள், அரசியல் படங்கள்ங்கிற விவாதம் வந்து நேற்று நீயா நானால போயிருக்கு. அந்த விவாதத்தை நான் மீண்டும் பார்க்கும்போது இப்போ ஒரு மைண்ட் செட் வந்து வியூவர்ஸ்க்கு வந்து வந்திருக்கு. என்னப்பா இவங்க இந்த தலித்துகள்லாம் ஓவரா படம் எடுக்கிறாங்க, இப்போல்லாம் இவங்க மட்டும்தான் படம் எடுக்கிறாங்க, நசுக்கப்பட்டோம் புதுக்கப்பட்டோம், இவங்க என்ன படம் இப்போ இவங்க எடுக்கிறது தான் இப்போ படமா இருக்கு, அப்படிலாம் சமூகத்துல நடக்கவே இல்லை, சாதிய ஒடுக்குமுறையே சமூகத்துல இல்லை, ஆனா இவங்க எப்போ பார்த்தாலும் இப்படியே படம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து ஒரு குறிப்பிட்ட சாரார்கிட்ட பொதுமக்கள்கிட்ட இருக்குங்கிறது அந்த நீயா நானா விவாதத்துல வந்து தெரிஞ்சது. அதுக்கு கோபி சரியான கவுண்டர் கொடுத்தார். முதலில் அந்த நண்பர் என்ன சொல்றாருன்னா, சாதியெல்லாம் இல்லை, இப்ப யாரையும் சாதி பார்க்குறா, சாதியை ஒடுக்குமுறையெல்லாம் இல்லை, இவங்க ஏன் இப்படி படம் எடுக்கிறாங்க, இப்படியே ஏன் படம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறார். அதாவது முதல்ல அவர் சொல்ற மாதிரி சமூகத்துல சாதிய ஒடுக்குமுறையே இல்லை அப்படின்னா அப்படி படம் எடுத்தா நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனா பேசுகின்ற நபர், அப்படி சொல்லுகின்ற நபர், அது குறித்து பதிவிடுகிற நபரே தன் பேரை வந்து ஒரு சாதிய பெருமிதத்தோட சொல்கிறார், சாதி அவருக்கு இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிக்கிறாரு, சொல்லிட்டு சமூகத்துல சாதி இல்லைங்கிறார். இது முதல் முரண். அடுத்து எப்ப பார்த்தாலும் நீங்க சாதியை பத்தி எடுக்கிறீங்கிறாரு. இது நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப சமீப காலமாகத்தான் ஒடுக்கப்பட்டோர் பார்வையிலிருந்து saathi படங்கள் வருது. அது saathi padam கூட அதை நீங்க சொல்லுங்க. ஆனா சாதியை என்ன மாதிரி சித்தரிக்குது, அது சரிங்குதா, தவறுங்குதா, பெருமிதங்கிறதா, மீசையை முறுக்க வைக்குதா, இல்லை இது வேணான்னு சொல்ல வைக்குதா, இந்த கோணத்திலிருந்து தான் அந்த படத்தை வந்து நம்ம ஒரு முற்போக்காளர்கள் பார்க்கணும். இப்போ வர படங்கள்லாம் தலித் கதாபாத்திரமா இருக்கிறாங்க, கதாநாயகனே தலித்தா இருக்கார். இது தமிழ் சினிமாவில் புதிது. ஒரு தலித்துக்காக போராடுகிற கதாநாயகன் இருப்பாங்க. எம்ஜிஆர்லாம் பார்த்தீங்கன்னா தலித் மக்களுக்காக போராடுபடுவார், பட் அவர் தலித்தா இருக்க மாட்டார். இந்த மாதிரி நிறைய ஹீரோஸ் வந்து கூலி மக்களுக்காக, சேரி மக்களுக்காக நிற்பாங்க. பெரும்பாலும் தலித்தா இருக்கிறது ரொம்ப குறைவு. எனக்கு தெரிஞ்சு வில்லாதி வெல்லன்ல சத்யராஜ் வந்து ஒரு தலித் கதாபாத்திரம், அம்பேத்கர் தொழிற்சங்க தலைவராக வருவார், இந்த சேரி பகுதியிலிருந்து வருவார். சில படங்களை முரளி போன்ற நடிகர்களும் வந்து ஒரு தலித் தலித்துங்கிற சாதி முத்திரை இருக்காது, சேரி பகுதி அப்படிங்கிற மாதிரியா காமிப்பாங்க. அப்பட்டமா அதுல சாதி வராது. இருந்தாலும் ஒரு ஏற்றத்தாழ்வை போக்குகிற கதாநாயகனா முரளி போன்றவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. விஜயகாந்தினுடைய சில படங்கள், கம்யூனிச படங்கள், இதெல்லாம் வந்திருக்கு. ஆனால் அந்த கால படத்துக்கு இப்போ வர படங்களுக்கு என்னன்னா, தலித்தே இயக்குகிறார், இயக்குனரும் தலித்து. ஆமாடா நான் தலித் படம் தான் எடுக்கிறேன், என் படத்துல கதாநாயகன் தலித், இதை இவ்வளவு அப்பட்டமா வெளிப்படையா சொல்லி இப்ப படம் வருது பாத்தீங்களா? பா ரஞ்சித், வெற்றிமாறன், கழுவேத்தி மூக்கன் படத்தை எடுத்த இயக்குனருடைய படம், இயக்குனர் ராஜ் போன்றவர்கள்லாம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கழுவேத்தி மூக்கன்லாம் வந்து ரொம்ப சமுதாயத்தினுடைய சாதிய கட்டமைப்பின் ஒவ்வொரு செங்கலையும் உருவிருப்பார். டேய், இடைநிலை சாதியை பார்த்து, டேய் ஒன்னே ஒருத்தன் ஒடுக்கிக்கிட்டு இருக்கான்டா, ஒன்னே ஒருத்தன் காலில் மிதிச்சுக்கிட்டு இருக்கான்டா, அந்த உணர்வு இல்லாம நீ மீசையை முதுக்கிட்டு உனக்கு கீழே எவன் இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கியே, இது சுயமரியாதைன்னு ஒன்று இருந்தா உன்னை மிதிக்கிறவனை பார்த்துலடா நீ கேள்வி கேட்கணுங்கிற ஒரு டயலாக் வந்து கதாநாயகன் வந்து அந்த படத்துல பேசுவார். இயக்குனர் கௌதமன் அதை அழகா அந்த விஷயத்தை வச்சிருப்பார் கழுவேத்தி மூக்கன்ல. உள்ள கழுவேத்தி மூக்கன் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான படம், பார்க்கலன்னா பாருங்க. அது மட்டும் இல்லை, இடைநிலை சாதிகளுக்கு மட்டும் இல்லை, பட்டியல் சமூகத்துக்குள்ளேயே தலித் மக்களிடையே தேவேந்திரர்னா உசத்தி, பறையர்னா கீழ் சாதி, பறையருக்கும் சக்கிலியர் அதை விட கீழ் ஜாதி, இந்த சாதிய உணர்வு இருக்கு பாருங்க, அதையும் காமிச்சிருப்பாரு. ஏன்னா தலித்துன்னு ஒரு கான்செப்ட் கிடையாது இங்க, சாதியா தான் எல்லாரும் இருக்கிறாங்க. யாரும் வந்து இங்க வந்து எஸ்சி பிசி அப்படின்னு யாரும் கிடையாது, தனித்தனி சாதியா தான் வாழ்றாங்க. அப்படி இருக்கும்போது அதையும் அவர் கேள்வி கேட்டிருப்பாரு. இப்போ ஒரு அதுல வந்து கதாநாயகன் வந்து தேவேந்திர குல வேளாளர், பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அந்த ஹீரோட ஃப்ரெண்டா வர்றவர் தேவேந்திரர். அப்ப அவர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து அருந்ததிய மக்களை வந்து எவ்வளவு இழிவா பாக்குறாங்க, அவங்க வீட்டுல போய் எப்படி நம்ம பொண்ணு எடுக்க முடியும், அவங்க வேற ஜாதியாச்சே, நம்மளோட கீழ் ஜாதியாச்சே அப்படிங்கிற அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி கதாநாயகன் திருத்துவார். ஏன்னா நம்மளை இத்தனை பேர் தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கிறான், நீ என்னன்னா நமக்கு கீழே ஒருத்தன் இருக்கிறானேன்னு சந்தோஷப்படுறிய, இது எப்படா நம்ம இந்த சாதி அமைப்பு ஒழியும் அப்படின்னு அவர் பேசியிருப்பார். இதெல்லாம் ரொம்ப அற்புதமான திரைப்படங்கள். இப்ப இதெல்லாம் என்னன்னா சாதியினுடைய இருத்தலே கேள்வி கேட்கிறாங்க. சாதி ஏன் இருக்கு, சாதியால என்ன உனக்கு பொருளாதார பலன், சமூக பலன், இதை தூக்கிட்டே அலையிற நீ இடைநிலை சாதியாரு, ஒடுக்கப்பட்ட சாதியாரு, உன் சாதியால உனக்கு என்ன பலன்? சமுதாயம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது, படிச்சுக்கிறான், முன்னேறான் சென்னையில, இனி நகர்ப்புற கிராமங்கள்ல இன்னும் இதை பிடிச்சி வச்சுட்டே இருக்கியே அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. இந்த மாதிரி படங்களை பார்க்கும்போது அடுத்த தலைமுறை படித்த இளைஞர்கள் மத்தியில் என்ன வரும்? அம்மா சாதி வச்சு என்ன பண்ண போறோம்? அது மட்டும் இல்லாமல் நகர்ப்புறங்கள்லாம் அமைஞ்சாதி இல்லை, எல்லா சமூகமும் கலந்து நண்பர்களாக இருப்பாங்க. பர்கர் பீசர் சாப்பிடுவான், அதில் ஒரு பொண்ணு மேலே லவ் வரும், ஒன்றா சேர்ந்து சுற்றுவாங்க, எல்லா ஜாதி பசங்களோடய சினிமாவுக்கு போவாங்க, நட்பு ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் வரும். அப்போ இயல்பாகவே ஒரு சாதிக்குள்ளேயே பழகிறது போய் எல்லா சமூகத்தினருடையும் பழகக்கூடிய ஒரு தன்மை வந்துட்டால அந்த சாதிய இறுக்கம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதோடு சேர்த்து பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ், தமிழ் உணர்வு, சாதி தப்பானதுக்கு இந்த பிரச்சாரங்கள், இந்த மாதிரி சினிமாக்கள் தொடர்ந்து பார்த்தாங்கன்னா அவங்க அடுத்த கட்டத்துக்கு போவான். குறைந்தபட்சம் அவங்க அம்மா அப்பாட்ட ஃபைட் பண்ணுவான். இன்னும் எத்தனை காலத்துக்கு சாதி சடங்கு சம்பிரதாயம் ஆணாதிக்கம் மீசையை முறுக்கிட்டு நம்ம இருக்க போறோம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கேள்வி கேட்பான். பெரிய புரட்சி வருதோ இல்லையோ, ஒரு சின்ன பொறி நடக்கும்ல. அப்ப திரைப்படங்கள்ல சாதி ஒழிப்பு, சாதி தவறானது அப்படின்னு பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா சாதியை வேணும், அந்த சாதி இருத்தல் அப்படியே இருக்கணும், மாற்றம் வந்துவிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு இது எரிச்சலா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அதை அவங்க எப்படி சொல்றாங்கன்னா சாதி படங்கள்ங்கிறாங்க. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பிலிருந்து எடுக்கிற படத்தை சாதிய படம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப சாதியே இல்லையே, இப்ப ஏன் சாதியை பத்தி பேசுறாங்கிறாங்க.
இவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா சாதியை ஒழிக்கணும். எப்படி இந்த பள்ளிக்கூடங்களை சாதி இடஒதுக்கீட்டுனால சாதி கேட்குறான், அதனால அதில் ஒழிச்சுட்டா சாதி ஒழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டகரி ஆட்கள் தான். இவங்களுக்கு உண்மையில் சாதி ஒழியணும்னு அவசியம் எண்ணம் கிடையாது, சடங்குகள் ஒழியணுங்கிற எண்ணம் கிடையாது. அந்த சாதிய பெருமிதங்கள் இருக்கு, அதன் மீது இப்போது கல்லெறியப்படுதே, சாதிய பெருமிதம் கல்லெறியப்படுதே, சாதின்னு இப்போ சொன்னா காட்டுமிராண்டின்னு பார்க்குறாங்களே, அந்த சமூக மாற்றம் அவங்களுக்கு எரிச்சல் ஏற்படுத்துது. அதனாலதான் அந்த நீயா நானால அந்த நண்பர் வந்து இந்த பற்றி அவ்வளோ கோவப்படுறாரு. நான் கேட்குறேன், இன்னைக்கு சின்ன கவுண்டர் மாதிரி படம் வந்திருக்கு, பேரிலே சாதியை கொண்டு படம் முழுவதும் கவுண்டரே கவுண்டரேன்னு சொல்றாங்க. அந்த படத்துல சாதி வெறியை தூண்டுற மாதிரி வசனம் கிடையாது. நான் அந்த படம் ஒரு பொதுவான படம் தான். ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, சாதியினுடைய இருத்தலை நியாயப்படுத்தின படம். ஒரு ஊர்னா ஒரு கவுண்டர், அவர் தான் பண்ணையாரா இருப்பார், அவர் தான் நாட்டாம சொல்லுவார், மற்றவங்களாம் அவருக்கு ஒரு இது பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சாதிய இருத்தலை நார்மலைஸ் பண்ணுது. எஜமான் மாதிரி படங்களை பார்த்தீங்கன்னா, எஜமான் காலடி மண் எடுத்து தொட்டுக்குவோம் அப்படின்னா ஒரு பண்ணையாரு அவர் அந்த சமுதாயத்தில் ஒரு பெரும்பான்மை சாதியாக இருப்பார், அவர் காலத்தொட்டு கும்பிடணும், அவரை கடவுளாக நினைக்கணும், அவரை நம்பி தான் அந்த கிராமம் இருக்கணுங்கிற அந்த சாதிய வர்க்க இருத்தலை நியாயப்படுத்துது. அந்த படத்துல சாதி பெருமையெல்லாம் கிடையாது. எஜமான் படத்துக்கும் சாதிக்கு சம்மந்தம் இல்லை. அது ஒரு குழந்தை இல்லை வில்லன் பழி வாங்குவான்னு வழக்கமான கதை தான். ஆனால் இந்த மாதிரி படங்களை பார்க்குறப்ப சாதின்னு ஒரு அமைப்பு இருக்கு, அதன்படி தான் இருக்கணும், இவங்க நாட்டாமையா இருப்பாங்க, இவங்களாம் பண்ணையார், இவங்கெல்லாம் குதிரை வண்டியில வருவாங்க, மற்றவங்களாம் அப்படி நிற்கணும். இதை அவனை அறியாமலே ஒரு குழந்தையிலேருந்து பார்க்குறவன் நியாயப்படுத்திக்கிறான். இந்த ஐயர் இப்படி இருப்பாங்க, அதுக்கு இடைநிலை சாதி இப்படி இருப்பாங்க, ஒடுக்கப்பட்டவங்க இருப்பாங்கன்னு அந்த சாதிய படிநிலையை ஏற்றுக்கிறான். அதை கொண்டாடுறாங்கிறது செகண்டு. பொதுவாக எல்லா மக்களுமே அதை ஏற்றுக்கிறான். அப்போ இப்படியாக இங்கே படங்கள் வந்து சொல்லப்பட்டது. அப்புறம் இன்னொரு கேட்டகரி படங்கள், இந்த kamalhasan உடைய தேவர் மகன் விருமாண்டி பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ரெண்டு விதமாக ஆய்வு செய்யணும். அது தேவர் சாதி பெருமை படமானு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் மார்க்கெட்டிங்க்கு நல்லா அந்த தேவர் சாதி பாட்டெல்லாம் போட்டு மார்க்கெட் பண்ணி பரமக்குடி, ராம்நாடு, மதுரை பக்கம் படத்தை ஓட வச்சாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அந்த மறவர் சமுதாயத்தை பற்றியும் அது பெருமையாக சொல்லியிருக்கானா கிடையாது. அந்த மறவர் சமுதாயத்தை அந்த படத்தை நல்லா கவனிச்சு பாருங்க, ரெண்டு மறவர் சாதி அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போடுவாங்க, அவங்களுக்காக ஊரே அழியும். அப்போ அந்த சமூகத்தை பற்றி அவர் பெருமையாக படம் எடுக்கல. போய் பிள்ளைக்குட்டியில படிக்க வைங்கடா, காட்டு மிராண்டிலா இருக்காதீங்கன்னு kamalhasan அந்த சமூகத்தை விமர்சனம் பண்ணி தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு. அப்போ ஆனால் அந்த மக்களுக்கு வந்து நம்ம சாதி தேவர் காலடி மண்ணேன்னு சொல்லிடுச்சுன்னு அவங்க பண்ணுவாங்க. அப்போ அந்த படம் சாதி பெருமைக்கும் கைத்தட்டிக்கிறான், அந்த சாதி மக்கள்லையும் அவங்க வந்து உயர்வால அந்த படம் எடுக்கல. தேவர்மனுடைய உள் அரசியல் அதுதான். kamalhasan அது டபுள் பிளே தான் பண்ணாரு. அது அடுத்து விருமாண்டின்னு படம் எடுத்தாரு, பிரமலை கள்ளர்களை வைத்து. அந்த படத்துலேயே அந்த குற்றப்பழங்குடியினர் சமுதாயம் சீர்மரபினர் போர்க்குடின்னு அந்த மக்களுக்கான உரிமைகள் சார்ந்து பேசின படமா கிடையாது. அந்த பிரமலைக்கள்ளர் சமுதாயத்துல யாருமே நல்லவங்க கிடையாது, அந்த ஹீரோயினை தவிர. kamalhasan அப்பாவி, ஒண்ணுமே தெரியாது. கொத்தால தேவன் தான் கொடூரமான வில்லன். அந்த சமுதாய மக்கள் ஃபுல்லாக கொடூரமாக இருப்பாங்க. நல்லப்ப நாயக்கர் கடவுள் மாதிரி நல்லவனா இருப்பார். நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்த அவர் நல்லப்ப நாயக்கர் நெப்போலியன் நல்லவர். இந்த உங்க பிரமலைக்கள்ளர்கள் எல்லாம் காட்டு மிராண்டியா இருக்காங்க, கெட்டவங்களா இருக்காங்க. இப்படிதான் அந்த படத்தை எடுத்திருந்தார். இது தெரியாம அந்த படத்தையும் அந்த சமுதாய மக்கள் கொண்டாடினாங்க, ஏ அப்படின்னு. அப்போ சாதி என்பது உங்களை என்னவா ஆக்குது? உங்களை சிந்திக்க விடாம ஆக்குது. நிறுத்தி ஒரு இடத்துல உட்கார்ந்து சிந்திக்க விடாம ஆக்குது. நம்மளை பத்தி எடுத்திருக்கானா, நம்ம saathi padam, kamalhasan தேவரை பத்தி, இப்படியாக அந்த சமுதாயத்தை பற்றியே அவங்க நல்ல விதமா எடுக்கிறது கிடையாது.
புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்சு பாய்ராஜாவுடைய திரைப்படங்கள் அந்த பிரமலை கள்ளர் சமுதாயத்தினுடைய வாழ்வியலை பற்றி எடுத்தது, அதில் உள்ள பிரச்சனைகளை பற்றி எடுத்தது, அவருடைய காதலை பற்றி எடுத்தது, அவங்கள்ட்ட உள்ள வக்கிரம் பிரச்சனை எல்லாத்த பற்றி இயல்பாக எடுத்த படம் பாய்ராஜா திரைப்படங்கள். kamalhasan எடுத்த படம் வந்து அந்த சமூகத்தை வந்து விமர்சனம் பண்ணி தான் எடுத்தது. அப்போ நம்ம இந்த திரைப்படங்களை எப்படியெல்லாம் ஆய்வு செய்யணும், எப்படி எடுத்துக்கொள்ளணும், இது குறித்தே ஒரு பார்வை தேவை. ஆனால் அந்த ஆய்வு மனநிலை எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி விருமாண்டி படம் வந்தபோது, தேவர் மகன் வந்தபோது, எஜமான் வந்த போதோ, நாட்டாமை வந்த போதோ, பொன்னுமணி திரைப்படத்தில் கார்த்திக் வந்து அந்த பண்ணையில் வேலை பார்த்தவங்கெல்லாம் போட்டு அடிப்பார். அதில் என்ன சொல்லி அடிப்பார்? ஏண்டா தடி பசங்களா, நீங்கள் என்ன இருக்கும்போது எங்கள் மாமாவை ஏண்டா வேலை வாங்க வைக்கிறீங்க? அப்போ என்ன அர்த்தம்? நாங்களாம் நில உடைமையாளர்கள், பண்ணையார், நீங்களாம் வேலை செய்ய பிறந்தவன், நீ ஏன்டா எங்கள் மாமாவை வேலை செய்ய வைக்கிறேன்னு ஒரு காட்சி வரும். அப்போ நம்ம அந்த இடத்துல ஹீரோ சைடு இருந்தே நம்ம எல்லாத்தையும் யோசிப்போம். நல்லா யோசிச்சு பாருங்க, கூலி வேலை பார்க்கறதுக்குன்னு நீ இருக்க, நீ எதுக்குடா எங்கள் பண்ணையார் எங்கள் மாமாவை வேலை பார்க்க வைக்கிறேன்னு கார்த்திக் கோப்படுற மாதிரி ஒரு காட்சி வரும். அப்போ திரைப்படங்களை இவ்வளவு காலமாக நில உடைமை சமூகத்தை பேணி, நில உடைமையை ஆதரித்து, பணக்காரர்களை பெருமைப்படுத்தி எவ்வளவோ திரைப்படங்கள் கொண்டு வந்து அது விமர்சனமே இல்லாமல் எல்லா மக்களும் ஏற்றுக்கிட்டான். அந்த படத்தை கூலி தொழிலாளியும் கைத்தட்டி ரசிப்பான். ஏன்னா அவன் மனசுலையும் ஐயா இவங்களாம் பண்ணையாரு, நம்ம கூலி. அப்ப இந்த சாதிய ஏற்றத்தாழ்வு, இந்த சாதிய அமைப்பை நியாயப்படுத்திய சினிமாக்கள் நிறைய வந்துருச்சு. அதை பெருமைப்படுத்திய சினிமாக்களும் சில வந்துருச்சு. அந்த படங்கள் எல்லாத்தையும் எல்லாரும் ஓட வச்சிருக்கிறாங்க. இப்ப அந்த மோகன்ஜி போன்றவர்கள் ரொம்ப அப்பட்டமா இன்னொரு சமூகத்தை இழிவுபடுத்தி எடுக்கும்போது அந்த படம் ஓட மாட்டேங்குது. நல்லா கவனிச்சு பாருங்க, சின்ன கவுண்டர் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தலை, தேவர் மகன் எந்த சமூகத்தையும் இழிவுபடுத்தலை, அந்த படங்களை எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் சாதிய அமைப்பை நார்மலைஸ் பண்ண படங்கள். ஆனால் வெளிப்படையாக இன்னொரு சமூகத்தை இழிவுபடுத்தும் போது அந்த படங்கள் ஓடலை. மோகன்ஜி படங்கள் எதுவுமே ஓட மாட்டேங்குது. ஏன்னா தமிழ் மக்கள் அந்த வந்து ஏற்றுக்க தயாராக இல்லை. அவனுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அப்போ இத்தனை ஆண்டு காலமாக உன்னை அறியாமலே இந்த சாதிய மனநிலையை இந்த தமிழ் சினிமாக்கள் புகுத்தி இருக்கு. அப்போ உனக்கு கோபம் வரல, யோ நாங்கள் படித்து முன்னேறி போய்கிட்டு இருக்கோம், வேற ஜாதி போனால் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சமூகம் அடுத்த கட்டத்துக்கு போகுது, இதுல என்னையா ஜாதி பெருமைன்னு கேட்க தோணலை. ஆனால் இது நாள் வரைக்கும் நீ குதிரையில் வரும்போது அவன் வந்து துண்டை இப்படி தட்டி இப்படி நின்றுக்கிட்டு இருந்தவன், நாங்களும் பேண்ட் சூட்டு போடுவோம், நாங்கள் இன்னைக்கு படத்தை எடுக்கிறோம், சாதி தப்புன்னு படம் எடுக்கும்போது உனக்கு எரிச்சல் வருது. நீ அந்த படங்களை விமர்சனம் பண்ணுங்க, யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. அந்த படம் எடுத்த விதம் தப்பு, இல்லை அந்த படத்தில் ஓவரா பேசுற எல்லாம் சொல்லுங்க. ஆனால் அந்த படங்கள் வருவதே உங்களுக்கு எரிச்சலா இருக்கு. அது பேசுவதையே அப்படிலாம் சமூகத்தில் ஒண்ணுமே இல்லை, புதுசாக இவங்க தான் ஜாதியை கண்டுபிடிச்சு சொல்றாங்கிற மாதிரி சொல்றீங்க. இது எவ்வளவு அபத்தம், புரியுதுங்களா? இந்த எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் சாதி மறுப்பு திரும்ப படங்கள் அப்படிங்கிறது நிறைய வந்திருக்கு. சாதிக்கு எதிராக நிறைய படங்கள் வந்திருக்கு. எம்ஜிஆர் காலத்துலேருந்தே வந்திருக்கு. நிறைய விஜயகாந்த் படங்கள், அலை ஓசையெல்லாம் ரொம்ப வெளிப்படையாகவே ஒடுக்கப்பட்டவருக்கு ஆதரிச்சுலாம் படங்கள்லாம் வந்திருக்கு. நிறைய பட்டியலே நம்ம எடுக்கலாம்.
அதனால் படங்கள் தமிழ் சினிமாவில் இதுவரையும் சாதி படங்கள் மட்டும்தான் வந்துச்சு. இப்போ சாதி எதிர்ப்பு படங்கள் வருது அப்படிங்கிறது கிடையாது. சாதி எதிர்ப்பு படங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த இடத்தில் பொது புத்தியில சாதியை நார்மலைஸ் பண்ற படங்களை ரொம்ப இயல்பாக ஏற்றுக்கொண்டவர்கள் சாதிக்கு எதிராக அப்பட்டமா வரும்போது அதை ஏன் பதறாங்க? அதுதான் இங்க சாதிய மனநிலை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு செய்யணும். அது மட்டும் இல்லை, நீயா நானால வந்து இன்னும் சில விஷயங்கள் நான் ஆட் பண்ணியிருக்கணும்னு எதிர்பார்க்குறேன்னா, முஸ்லீம் எதிர்ப்பு திரைப்படங்கள் இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தீவிரவாதினாலும் பாகிஸ்தான் தீவிரவாதி எதுவாக இருந்தாலும் உனக்கு பக்கத்து வீட்டில் இருக்க முஸ்லீமை தொடர்புபடுத்தி எடுக்கிற படங்கள் இருக்கு பாருங்க. விஸ்வரூபமாக இருக்கட்டும், துப்பாக்கியாக இருக்கட்டும், இந்த பீஸ்ட் இருக்கட்டும், எவ்வளவு திரைப்படங்கள், வாஞ்சிநாதன், வல்லரசு, நரசிம்மா, ஒரு எவ்வளவு மோசமாக ஒரு ஹைட்டாக ஒரு குல்லா வச்சு தாடி வச்சு ஒரு தோற்றத்தை காமிச்சிட்டாலே இவன் வில்லனாக தான் இருப்பான். அவன் தொழுகிற சீனை காமிச்சிட்டாலே கண்டிப்பாக இவன் குண்டு வைப்பான். ஏன்? அவன் நமாஸ் பண்ணுறான், தொழுகிறான். அந்த பயான் ஓதுற அந்த அந்த சவுண்டையே ரோஜா படத்தில் ஒரு தீவிரவாதிகளுடைய குரலாக காமிப்பாங்க. ரோஜா படத்தில் தொழுகை செய்வாங்க, உடனே அதை வந்து ஒரு தீவிரவாதிகளின் குரலாக காமிப்பாங்க ரோஜா படம். எனக்கு தெரிஞ்ச mani ratnam படத்துலேருந்து ஆரம்பம்னு நினைக்கிறேன் முஸ்லீம்களை எதிரியாக காமிக்கிறது. இது எவ்வளவு மோசம் பாருங்க. இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பச்சை குழந்தை 8-9 வயசு பையனுக்கு வந்து கொண்டு, அப்பா அப்போ வந்து முஸ்லீம்களாலே குண்டு வைக்கிறது அவங்க தான். இப்போ ஐயர்லாம் ஒழுக்கமானவங்க, கறிமீன் சாப்பிடாம சாமி கும்பிட்டுக்கிட்டு அப்படியே அவங்கெல்லாம் யோகியமாக இருப்பாங்க. பிராமின்ஸு எப்போ பார்த்தாலும் சாமி கும்பிட்டு இருப்பாங்க, பட்டையை போட்டுக்கிட்டு பூணூல் போட்டுட்டு, அவங்கன்னா சாந்தமானவங்க. ஆனால் அந்த முஸ்லீம்ஸ்லாம் நல்லா கறிக்கடை போய் கறியை திம்பாங்க, நல்லா குண்டு வைப்பாங்க, அவங்களாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அவங்கள்ட்டலாம், அப்படி தானே அப்படிங்கிறத யாரும் பிரச்சாரம் செய்ய வேண்டியதில்லை. இந்த திரைப்படங்களை பார்த்து பார்த்து வளரக்கூடிய ஒரு முருகனோ ஒரு கிறிஸ்டோபரோ, ஏன் ஒரு முஸ்லீம் வீட்டு பையனுக்கே அந்த மனநிலை தான் வரும். ஒரு குழந்தைக்கு இவங்கெல்லாம் பாகிஸ்தானோட தொடர்புடையவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். விஸ்வரூபத்தில் மதுரையிலையும் கோயம்புத்தூர்லையும் ISIS தீவிரவாதிகள் இருக்காங்கன்னு டயலாக் வச்சு அப்புறம் ஜெயலலிதாட்ட போய் தானே அந்த சீனெல்லாம் எடுத்தாங்க. அப்போ இந்த சினிமாங்கிறது எந்த அளவுக்கு இந்த சாதிய மனநிலையை, ஆணாதிக்க மனநிலையை நியாயப்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத பேசும்போது முஸ்லீம் எதிர்ப்பையும் இந்த சினிமா எந்த அளவுக்கு மனசுல பதிஞ்சிருக்குங்கிறதையும் நம்ம பேசணும். எனக்கு தெரிஞ்ச சீனு ராமசாமியினுடைய படங்கள் முஸ்லீம்களை பற்றிய ஒரு யதார்த்தத்தை பதிவு செஞ்சுச்சு. சமீபத்தில் இந்த சசிகுமார் அவர்கள் நடித்த அந்த முருகன் மந்திரம், ஒரு டைரக்டர் மந்திரமூர்த்தி, ayothi ன்னு ஒரு படம், அற்புதமான படம், மதங்களை கடந்து மனிதத்தை பேசிய ஒரு அற்புதமான படம். இந்த மாதிரி ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 3-4 படம் தான் இஸ்லாமியர்களை ஒரு இயல்பாக காமிச்ச படம்னே எனக்கு தெரிஞ்சே சொல்ல முடியும். அப்போ இந்த அளவுக்கு முஸ்லீம் எதிர்ப்பு சினிமாக்கள் இருந்திருக்கு, இந்த அளவுக்கு சாதி அமைப்பை பாதுகாக்கிற சினிமாக்கள் வந்திருக்கு. அப்போல்லாம் உங்களுக்கு கோபம் வராம சமத்துவத்துக்கு எதிராக இருக்கிறதே என்று கோபப்படாமல், இதுவரையும் அடி வாங்கினவன் மிதி வாங்கினவன் இன்னைக்கு திமிரி எழுந்துட்டு அவன் கலையை ஒரு வடிவமாக எடுத்துக்கொண்டு கேமராவை தன்னுடைய ஆயுதம் வச்சுட்டு ஒரு படம் எடுக்கும்போது ஐயோ ஜாதி வளருதே, ஜாதியை பற்றி பேசுறாங்கன்னா இதுதான் சாதிய மனநிலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, விசுவோட படங்கள்ல அந்த லட்சுமி கேரக்டர் சம்சாரது மின்சாரம்லாம் வந்து அந்த விசுவோட பொண்ணு வந்து ஒரு கிறிஸ்தவ பையனை காதலிக்கிறாங்கன்னு சொன்னவொடனே அந்த வீட்டோட மருமகள் லேடி கேட்பாங்க, உங்கள் அப்பா ஒரு முதலியார் அப்படின்னு.
ரொம்ப ஓப்பனாக ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்ணுறது தப்பு அப்படிங்கிறத சொன்ன படங்கள் விசுவோட திரைப்படங்கள். அதையும் அந்த சாதியை பாதுகாக்கிற இடத்துல, ஆணாதிக்கத்தை பாதுகாக்கிற இடத்துல ஒரு பெண் கேரக்டரை வகிப்பார். இதுதான் விசுவோடைய படங்கள். தமிழர்களுக்கு எதிரான வசனம், திராவிட இயக்கத்துக்கு எதிரான வசனம், இடஒதுக்கீடுக்கு எதிரான வசனத்தை விசு, பாலச்சந்தர் போன்றவர்கள் தன்னுடைய படங்கள்ல புகுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் அந்த மக்கள் இந்த சாதி உணர்வு உடையவர்களுக்கு இந்த படம் வந்து நமக்கு எதிராக இருக்குது, நம்ம இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்குது, சாதி உணர்வை நியாயப்படுத்துதுன்னா தோணலை. அது வந்து அவங்க நார்மலைஸ் ஆகுது. ஆனால் இப்போ வந்து கீழே இருக்கிறவன் அடி வாங்கினவன் திருப்பி வந்துட்டு இல்லை சாதி தப்புன்னு சொல்லும்போது இல்லையே நீ ஜாதி பற்றி பேசுறியேங்கிறாங்க. புரியுதுங்களா? மூளை எப்படி ஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க அந்த ஜாதி அமைப்புடன். அதுதான் இங்கே கவனிக்க வேண்டியது. சினிமா ஜாதியை பற்றி பேசும்போது உனக்கு சரியான படமாக பட்டது, ஒடுக்கப்பட்டவன் இல்லை சாதி தப்புன்னு திமிரி நிற்கும் போது ஐயா நாங்கள் எப்போதாலும் ஜாதி பற்றியே பேசுறீங்க அப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ இந்த உளவியலிருந்து இது மாதிரியான பிரச்சனைகளை நம்ம அணுக வேண்டியது இருக்குது. ஸோ தமிழ் சினிமாவும் முஸ்லீம்களும் சொன்னாலே நிறைய படங்களை பேசலாம், தமிழ் சினிமாவும் தலித்துகளும் எடுத்தாலே நிறைய படங்கள் எடுக்கலாம். இப்போ சமீப காலமாக புது புது இயக்குநர்கள் நிறைய சமூக மாற்றத்துடன் திரைப்படங்களை பேசுகிறாங்க. அதில் விமர்சனம் இருந்தால் பண்ணலாம். ஆனால் அந்த படம் அது மாதிரி சிந்திப்பதையும் அப்படி பேசுவதையுமே எங்களுக்கு அலர்ஜியாக இருக்குது அப்படின்னா மாற வேண்டியது அந்த தமிழ் சினிமா இயக்குநர்களில் நீங்கள் தான். அதுதான் கோபிநாத் ரொம்ப அழகாக சொன்னார். வன்மத்தை கக்குறாங்க வன்மத்தை கக்குறாங்கன்ட்டு கடைசியில் நீங்கள் வன்மத்தை தானே கக்கிக்கிட்டு இருக்கீங்க, ஜாதி இல்லை ஜாதி இல்லைன்ட்டு உங்கள் பேரையே ஜாதியோட தானே பெருமையாக சொல்கிறீங்க அப்படின்ட்டு அவனை அறியாமலே, அந்த நபரை அறியாமலே அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சாதிய வன்மத்தை அழகாக வெளியே கொண்டு வந்தார் நீயா நானா கோபி. ஸோ இது மாதிரியான நிகழ்ச்சிகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இன்னும் நாம் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் பேசப்பட வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. அதை விவாதித்து கொண்டு வருவதன் மூலமாகத்தான் இந்த ஆதிக்க சமூகத்தினுடைய பல்வேறு கூறுகளை நாம் உடைக்க முடியும். அப்படி ஒரு ஆரோக்கியமான விவாதத்துக்கு நம்ம எல்லாரும் தயாராகணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.